வணக்கம் கைஸ், ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ், புதுசா வருகின்ற சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஆசியாவிலேயே ஒரு நாட்டுல இரண்டு பிரதேசங்களை வெறும் கண் துடைப்புக்காக வச்சிருக்காங்க என்றால் இலங்கையில உள்ள வடக்கு கிழக்கு இரண்டு மாகாணங்களை மட்டும்தான். ஏன்னா இந்த மாகாணங்களை மட்டும்தான் தமிழர்கள் இருக்காங்க. இந்த இங்கிருந்து வார எந்த ஒரு தமிழ் வீரர்களையோ இல்லாட்டி எந்த ஒரு தமிழ் சார்ந்தவர்களையோ மேல மேல வளர விடாத ஒரு நாடுன்னா ஸ்ரீலங்கா. இது என்ன ஒரு உதாரணம் உங்களுக்கு குறிப்பா சொல்றேன். குறிப்பா ஸ்ரீலங்கால ஒரு கிரிக்கெட் தொடர் ஒன்று நடத்துறாங்க, எஸ்எல்எஸ்சி டி டுவெண்ட்டி லீக். இந்த லீக்கை வச்சு கொண்டு நம்மளுடைய சிம்பாவே மற்றும் ஆசிய உலக கோப்பை டி டுவெண்ட்டி அணியை தேர்வு செய்ய போறாங்கன்னு ஒரு அறிவித்தல் ஒன்று வந்தது. இந்த எஸ்எல்எஸ்சி டி டுவெண்ட்டில கிரேஸ் அணியில நம்முடைய தமிழக வீரரான, மன்னிக்கவும் தமிழ் வீரர் நம்மளுடைய விஜயகாந்த் வியாஸ்காந்த் அவர் விளையாடி இருந்தார். மிகவும் சிறப்பாக அந்த லீக்கிலேயே ஒரு சுழல் பந்து வீச்சாளர் அதிக வருஷமான மிக தலை சிறந்த ஒரு எக்கனாமிக்ஸோட அதிக இலக்கை கைப்பற்றிய ஒரு வீரராக நம்முடைய விஜயகாந்த் வியாஸ்காந்த் இருந்திருந்தார். ஏன் இவரை எடுக்கல என்ற ஒரு கேள்வி ஒன்று வரும். ஆனா இப்ப சிம்பாப்வேக்கு போற ஒரு ஓடிஏ ஸ்குவாடை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே சிரிப்பு தான் வந்துச்சு. முப்பத்தி அஞ்சு வயசான வேண்டர்சியை சும்மா தூக்கி செருவி விட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். தேவையில்லாத ஒரு வீரர், வெறும் சிங்கள மொழியை சேர்ந்தவர், விளையாடக்கூடியவர் என்றுடைய செருவி விட்டுருக்காங்க. ஆனா அவரை விட மிகவும் தலை சிறந்த முறையில நல்ல ஒரு எக்கனாமிக்ஸில பந்து வீசக்கூடிய ஆள் தான் நம்முடைய விஜயகாந்த் வியாஸ்காந்த். இந்த ஸ்ரீலங்கா போர்டுல இருக்க செலக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பேப்பர்ல ஒரு முப்பது பேர் பேரை கொடுக்குறாங்கன்னா, முப்பது பேர் பேரை கொடுத்தா அந்த முப்பது பேர் பேரை என்ன செய்வாங்கன்னா பாசிட்டிவ் வருவாங்க ஒரு பேரா, குசல் மெண்டிஸ், நிசாங்க, ரைட். அப்படியே வந்து கொண்டு இருக்கும்போது விஜயகாந்த் வியாஸ்காந்த், விஜயகாந்த் அந்த பேரை பார்த்தோன்னே வெட்டிடுவாங்க. நீ எங்களுக்கு சரிப்பட்டு வர மாட்ட, விஜயகாந்த் அந்த பேர் வரை வெட்டிடுவாங்க. சரி, நீ தமிழன் நாங்கள் எடுக்கக்கூடாது. இதே இந்த விஜயகாந்த் வியாஸ்காந்த் ஒரு மிலான் ரட்நாயக்காவாகவும் ஒரு குலசேகரவாகவும் ஒரு துஷ்மந்த சமீரவாகவும் இருந்தா இத்தனைக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி அவரும் ஒரு நல்ல ஒரு வீரராக மாறியிருந்தார். ஒரு நாடு அடுத்த கட்டத்தை போகணும், அடுத்த ஒரு ஜென்ரேஷனை வளர்த்து கொண்டு போகணும்ன்றதுதான் ஒரு மெயின் விஷயம். ஏன்னா இப்ப இந்தியாவை பார்த்தா ஒரு அபிஷேக் சர்மா, ஒரு சுப்மன் கில், ஒரு சாய் சுதர்சன், ஒரு ஜெயஸ்வால் என்று யங்ஸ்டர்ஸை தேடி கொண்டு போய் கொண்டிருக்காங்க. இங்க போய் முப்பத்தஞ்சு வயசுல உள்ள வெண்டர்சியை செருவுல தான் சரி. ஒரு இருபத்தி மூன்று வயசான யங்ஸ்டர், குறிப்பா இலங்கையில நடக்கின்ற மிகப்பெரிய லீக்கான லங்கா பிரீமியர் லீக், அதுல ஜெப்னா ஸ்டாலியன்ஸ் என்று இருந்த ஜெப்னா ஸ்டாலியன்ஸ் இப்ப மறுசீரமைக்கப்பட்ட அந்த ஒரு பெயரை மாத்திருக்காங்க, ஜெப்னா கிங்ஸ் என்று.
அந்த இரண்டு பேர்கள்லையும் இருந்த ஒரு அணியில நம்முடைய விஜயகாந்த் வியாஸ்காந்த் மிகவும் சிறப்பாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ண பிளேயர் பிளேயர் அதுதான் சொல்லணும். இந்த பிரான்சைஸ் போட்டியான மிகப்பெரிய அணிகளான சன்ரைசர்ஸ், எம்ஐ எமிரேட்ஸ், அடுத்தது அபுதாபி நைட் ரைடர்ஸ், இந்த மூன்று மிகப்பெரிய பிரான்சைஸ் அணிகளிலே விளையாடி மிகவும் ஒரு சிறந்த ஒரு பந்து வீச்சாளராக தன்னுடைய பெறுபவர்களை வெளிப்படுத்திய ஒரு வீரர். ஏன் வாய்ப்பு கிடைக்கல? ஒன்று ஒரு மொழி, ஒரு இனம், இந்த இரண்டு காரணங்கள் இந்த வீரருக்கு வாய்ப்பு இல்லை. தகுதியான செலக்டர்ஸ் இல்லை அந்த ஸ்ரீலங்கா போர்ட் சேர்ல, முதலாவது விஷயம். ரெண்டாவது, வெறும் கண் துடைப்புக்காக வடக்கு கிழக்கு மாகாணத்தை வச்சிருக்காங்க. வடக்கு கிழக்குல கிரிக்கெட் போர்டு இருக்கு, சாமான் தாரீங்க, எல்லாமே தாரீங்க, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா மட்டும் டீம் எடுக்க மாட்டீங்க, அது மட்டும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அது இங்க விளையாடுற பிளேயர்ஸ் யாருன்னா நீங்க யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, நாங்க விளையாடுறோம், கண் துடைப்புக்காக விளையாடுறோம், எப்படியும் போவே இல்லாது, அப்படியும் மூட்டையை கட்ட முடியாதான். லைஃப்ன்ற விளையாட்டுன்ற ஒரு பாதையில போயிட்டு பேர்ந்த அப்படியே பிரிஞ்சு வேறொரு பாதைக்கு போயிடுவாங்க. ஏன்னா சான்ஸ் கிடைக்காது எங்களுக்குன்றது. ஏன்னா இந்த ஒரு வீரரை மறக்காம சக யூடியூபர்ஸ், அதே மாதிரி வளர்ந்து வரும் யூடியூபர்ஸ் இந்த வீரரை வெளிப்படுத்துங்க என்றதை மிகவும் ஒரு ரெக்வஸ்டா கேட்டுக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வியாஸ்காந்த் என்ற ஒரு பிளேயரை வெளிக்கொண்டு வாங்க என்றதுதான் மெயின் ஒரு விஷயம். இந்த காணொலி போடுறதே காரணமாக தான். ஒன்லி சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸுக்காக இந்த வீடியோ போடல, நீங்களும் இந்த வீடியோ போடுங்க என்றதுக்காகத்தான். நீங்களும் இதை கண்டென்ட்டா யூஸ் பண்ணுங்க என்றதுக்காக சொல்றேன். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களை என்ஜாய் பண்ணி கேட்டா.